தன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கிய பெற்றோர்களை நோவினை செய்வோர்களுக்கு இந்த காணொளி ஒரு சமர்ப்பணம். அஸ்ஸலாமு அலைக்கும். நம் பெற்றோரிடம் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நம்மிடம் பேசுகின்றான். உம் அதிபதி விதித்துள்ளான், அவனைத் தவிர வேறு எவரையும் நீங்கள் வணங்காதீர்கள். தாய் தந்தையரிடம் மிக கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளுங்கள். பெற்றோரில் ஒருவரோ இருவரோ முதுமையை அடைந்துவிட்ட நிலையில் உம்மிடம் இருந்தால் அவர்களை சீ என்று கூட கூறாதீர்கள். மேலும் அவர்களை கடிந்து பேசாதீர்கள். மாறாக அவர்களிடம் கண்ணியமாக பேசுங்கள். பெற்றோரை தான் கவனிக்காமல் முதியோர் இல்லத்தில் சேர்ப்பவர்களுக்கு இந்த காணொளி பாடம் புகட்டட்டும்.